அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த சொத்து இல்லையா? எந்த நிலையிலையும் அவர் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுருக்கார். நோயா நொடியா எல்லாத்துலேயுமே அவர் நம்மளை பாதுகாப்புடன் வைத்திருக்கிறார் இல்லையா? இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் என்று பார்ப்போமா? இறைவாக்கினர் எசாயா எழுதிய நூல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு, இறை வார்த்தை பதினேழு பதினெட்டு இருபத்தி ஒன்று. இஸ்ரேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை வழிநடத்துபவரும் நானே. என் கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயனால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடலலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். இருபத்தி ஒன்று. அவர் அவர்களை பாலை நிலங்களில் நடத்தி சென்றபோது அவர்கள் தாகமடையவில்லை. பாறையிலிருந்து அவர்களுக்கு நீர் சுரக்கச் செய்தார். பாறையை பிளந்தார், நீர் பாய்ந்து வந்தது. Praise the Lord. அவர் என்ன சொல்கிறாரு? அவர் நம் நம்மளுக்கும் அவருக்கும் ஒரு உடன்படிக்கை இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை குறித்து ஒரு திட்டமே வச்சிருக்கிறார் இல்லையா? நாம் அவரை மட்டும் நம்பி இருக்கிறதுனால இஸ்ராயலின் தூயவரும் உன் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நமக்கு பயனுள்ளதை மட்டும்தான் கற்பிக்கிறார். நம்ம செல்ல வேண்டிய பாதை என்ன என்பதையும் அவர் சொல்லுகிறார் இல்லையா? அப்போ அப்படி சொல்லும்போது அவர் கட்டளைக்கு, அவர் கொடுக்கின்ற வார்த்தைகளுக்கு நாம் செவிசாய்த்தோம் என்றால், தூய ஆவி நமக்கு உறவாடும் போது, நமக்கு அதை உணர்த்தும் போது நாம் செவிசாய்த்து அதன்படி நடந்திருந்தோம் என்றால் நம் வாழ்வு எப்படி இருக்குமாம்? நிறைவாழ்வு ஆற்றை போல் இருக்குமா? நம்ம எதை எடுத்தாலும் வெற்றி தான் கிடைக்குமா? Praise the Lord. ஏனென்றால் நாம் இறைவனோடு நடந்தால்தான் இதெல்லாம் நடக்கும். இல்லை என்றால் நடக்குமா? நடக்காதுங்க. எவ்வளவு குட்டிக்கரணம் அடித்தாலும் எதுவுமே நடக்காது. தொடங்குறது நாமா இருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் நமக்கு சொல்லி நான் நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, முடிக்க முடியாமலே நின்றுவோம். எல்லா ஆண்டவரே, நீர் எங்கள் வீட்டு தலைவர், நீர் எங்கள் வீட்டு சகோதரர், நீர் எங்கள் வீட்டு நண்பர், நல்ல ஆலோசகர். நான் எடுக்கின்ற அனைத்து காரியங்களும் நீர் உற்று நோக்கும், நீங்கள் பார்த்து எனக்கு செய்யுங்கன்னு சொல்லும் போதான் எல்லாமே நிறைவாக இருக்கும். அவர்கள் அவர்களை பாலை நிலங்களில் நடத்தி சென்ற போது அவர்கள் தாகமடையவில்லை. நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் அவர் நம்மளோடு இருந்தான்னா அந்த காரியம் குறைவே வராதுங்க. ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார். என்னென்ன செய்யணுங்கிறத அவரே நமக்கு சொல்லித்தரார். அப்படி அவர் சொல்லித்தரும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்குது. அப்படி நிறைவு தான் வாழ்க்கைக்கு உதவுது இல்லையா? அதாவது நிறைவான, அதாவது உன் வாழ்வு, உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். அவரை தேடும்போது நம்ம என்ன நினச்சோமோ அனைத்தையும் செய்து தர வல்லவர் அவர் நம்ம கூட இருக்கிறாரு. அப்படின்னு அவர் நம்ம கூட இருக்கும்போது நாம் நினைத்தது அனைத்துமே செய்யலாம். ஏனென்றால் நம் மூலமாக தான் அவர் செய்கிறார் எல்லாத்தையுமே, ஒவ்வொரு காரியங்களையும் பிறர் அறியும்படி செய்கிறார், பிறர் அதை கண்டுகளிக்கும்படியும் செய்கிறார். அப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? அவரோட ஒன்றித்திருக்கிறோமா? அப்படி ஒன்றித்து இருந்தால்தான் பாலை நிலங்கள் நடத்தி சென்ற போது அவர்கள் தாகமடையவில்லை. இப்பொழுது நாம் துன்பத்தின் எல்லையில் இருந்தாலும், வறட்சி நிலைமையில் இருந்தாலும், ஒன்றும் இல்லையே என்று இருந்தாலும் அவர் நமக்கு உதவி செய்வார். Praise the Lord. ஏனென்றால் அப்படித்தான் அவர் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறார். என்ன தேவை ஏது தேவை என்று அவருக்கு தெரியும். அதை அறிந்து அவர் நமக்கு செய்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? அவரோடு கூட ஒன்றித்திருக்கோமா? நமக்கு நிறைவாக கிடைச்ச உடனே, நம்ம எதிர்பார்த்து கிடைச்ச உடனே டக்குன்னு ஒரு நொடி அவரை விட்டு விலகிறோம். ஏன்னா கிடைச்சிட்டுல அந்த ரொட்டீனாக செய்கிற செய்கிற ஜபங்கள் அவரோடு ஒன்றித்திருக்கிறது கொஞ்சம் விலகுது. அப்போ எப்படி இருக்கும்? கே நமக்கு தேவைன்னா மட்டும் அவர் நெருங்குற மாதிரியும் மற்ற நேரம் அவரை விட்டு விலகிற மாதிரியும் இருக்கும். அந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தேவையா நமக்கு? இல்லை இல்லை. அப்போ நமக்கு என்ன தேவைங்கிறது இறைவனுக்கு தெரியும். அதன்படி நாம் செயல்படும் போது எல்லாமே நன்மையாக நடக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நீர் தருகிறீர். நாங்கள் பெரிதாக ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை ஆண்டவரே. அன்றாட உணவு, அன்றாட தேவைகள் எதுவோ அதை மட்டுமே நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று நீ நாங்கள் விசுவசிக்கிறோம்ப்பா. நீர் எங்களுக்கு தர வேண்டும். ஆம் ஆண்டவரே. ஏனென்றால் வறுமையின் எல்லைக்கோட்டில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆதரவளிக்கிறீர் ஆண்டவரே. நீர் அவர்களை கரம் பிடித்து நடத்துகிறீர் ஆண்டவரே. இப்பொழுது வரு வருமானமே இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நோய் என்று வந்தால் அதிக செலவு ஆண்டவரே. அதற்கு எங்கு செல்வோம், யாரிடம் செல்வோம்? இப்படித்தான் ஆண்டவரே ஒவ்வொரு புலம்பல்களும் வேதனைகளுமாக இருக்கிறது ஆண்டவரே. உம்மை தேடும் போது இந்த புலம்பலும் வேதனை இருக்கும்போது எல்லாமே வெறுமையாகி விடுகிறது ஆண்டவரே. அதனால் நாங்கள் எப்பொழுதும் உம்மை நினைக்கும் போது, உம்மை தேடும் போது, எந்த நிலையிலையும் பெரிதாக எந்த வியாதிகள் வந்தாலும் ஒன்றுமில்லை என்று சொல்லி எங்களை நிறைவாக நீர் வழிநடத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.